இப்போ நான் உங்களுக்கு ஒரு பவர் தர போறேன். அந்த பவரை வச்சு நீங்க உங்க வாழ்க்கையில எதை வேணா மாத்திக்கலாம். என்ன பண்ண போறீங்க?
மாத்தணும் அப்படின்னா அப்பா அம்மாவுக்கு ஒரு பையன் பிறந்து.
ஜாதி மதம் பேதம் எதுவுமே இருக்கக்கூடாது. ஒரே ஜாதி மட்டும்தான், ஆண் ஜாதி பெண் ஜாதி, அதோடு சரிங்க.
அவ்வளோ.
நீங்க?
எனக்கு அந்த மாதிரி ஒரு பவர் கிடைச்சிச்சுன்னா இந்த கூடு விட்டு கூடு பாயறது அந்த மாதிரி கேட்பேன். ஏன்னா கூடு விட்டு கூடு பாயறது.
கூடு விட்டு கூடு.
ஏன்னா இப்போ ஒரு நாளைக்கு நீ இவங்க நானாகவும் நான் இவங்களாகவும் இருக்கணும். அப்பதான் நாங்க படுற கஷ்டம், நாங்க படுற இது துன்பங்கள் துயரங்கள் எல்லாமே இவங்களுக்கு புரியும்.
செம்ம செம்ம பவர். அப்ப எங்க கஷ்டமும் உங்களுக்கு தெரியும்.
ஆஹா, உங்களுக்கு என்னங்க கஷ்டம்? எங்களுக்கெல்லாம் எடுத்துக்கங்க.
பவர் இதுக்காகவே இவருக்கு கிடைக்கணும்.
இந்த பக்கம் இருங்க இருங்க, இந்த பக்கம் நாங்கள் எங்கள் அப்பா அம்மாவை மேனேஜ் பண்ணோம், இந்த பக்கம் ஒய்ஃபை மேனேஜ் பண்ணோம், எவ்வளோ இந்த பக்கம் தொழில் எல்லாமே மேனேஜ் பண்ணணும். நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறது சொல்லுங்க. அதனால
ஒரு மனுஷன் எவ்வளவுதாயா கஷ்டப்படுறது?
நீங்க ஒரு நாளைக்கு நாங்களாகவும் நாங்க ஒரு நாளைக்கு நீங்களாகவும் இருக்கணும். அப்பதான் அப்ப நீங்க ஒரு நாள் இருந்துட்டு வந்தாவே ரைட்ரா இவன் வந்தானா பாவம் நல்லபடியா இருக்கட்டும், இவனை தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்ற அளவுக்கு நீங்க யோசிப்பீங்க.
ஐயோ கோவப்பட்டனே, சோத்துல விஷம் வச்சிருவாங்களே.
இப்போ உங்ககிட்ட ஒரு பவர் இருக்கு, சூப்பரான ஒரு பவர். அந்த பவரை வச்சு என் லைஃப்ல இந்த விஷயத்த நான் மாத்துவேன் அப்படின்னா எந்த விஷயத்த மாத்துவீங்க?
ஸ்கூல்ல படிச்சது.
School life.
School லைஃப்ல வந்துட்டு கொஞ்சம் கம்மியா படிச்சிட்டோம். இப்போ போனா இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லா நிறைய படிக்கலாம்.
படிச்சு இன்னும் கொஞ்சம் நல்லா.
இன்னும் கொஞ்சம் அதிக மார்க் வாங்க ட்ரை பண்ணிருக்கலாம். இப்போ இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ரொம்ப நல்லா டேலண்டா இருக்காங்க. திரும்ப போனால் கொஞ்சம் டேலண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் அதனால.
ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, எனக்கு வந்து லைஃப்ல பவர் கிடைச்சா எனக்கு வந்து சில்ட்ரன் லைஃப்ல எப்படி நான் இருந்தனோ அந்த மாதிரி எனக்கு தேவைப்படும். அந்த மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன், வேற ஒன்றும் கிடையாது. அந்த லைஃப் வந்து திரும்ப கிடைக்காது. சில்ட்ரன் லைஃப் வந்து என்ஜாய்மெண்ட் லைஃப். அதனால எனக்கு சில்ட்ரன் லைஃப் தான் ரொம்ப பிடிக்கும். அதுதான்.
அதாவது இப்ப இருக்கிற பிஸியான லைஃப்ல குழந்தையாவே இருந்துட்டா ஜாலியா விளையாடிட்டு சாப்பிட்டுட்டு என்ஜாய்மெண்ட் அந்த மாதிரி சொல்றீங்க.
ஆமா, என்ஜாய்மெண்ட்னா அதுதான். நெக்ஸ்ட் ஸ்கூல் லைஃப், அவ்வளோதான் ஸ்கூல் லைஃப்.
சரிங்க. அடுத்தது நீங்க சொல்லுங்கம்மா.
போனது திரும்ப வராது கண்ணு.
அதுக்குதான் உங்ககிட்ட இப்ப ஒரு பவர் வந்துருச்சு. அந்த பவர் இருக்கு இப்ப. அந்த பவர் வச்சு நீங்க மாத்தலாம்.
பிள்ளைங்கெல்லாம் நல்லா இருக்கும் எனக்கு, அதுதாங்க அண்ணா.
நல்லா இருக்கணும் அப்படிங்கறது.
ஆமாம், அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் பிள்ளைங்க தான் நல்லா இருக்கும்.
வேற ஏதாச்சும் உங்களோட ஆசைகள் இருக்கும்ல. இப்ப இவங்க சொன்னாங்க, அவங்க சின்ன வயசு
என்னோட ஆசைங்க பிள்ளைங்க 3 பேர் நல்லா இருக்கணும், அதுதாங்கண்ணே.
அதுதான். அம்மானாலே எப்பயுமே ஃபுல் சப்போர்ட் குழந்தைங்க மேல மட்டும்தான் இருக்கும்.
அது ஒண்ணுதாங்கண்ணே, வேற எதுவும் கிடையாது.
நீங்க?
எனக்கு வந்து எங்கள் அப்பா இறந்து வந்து 4 இயர்ஸ் ஆச்சு. எங்கள் அப்பா திரும்பி வரணும் எனக்கு.
அப்பா திரும்பி வரணும்.
ஏன்னா ரொம்ப எங்கள் அப்பா வந்து ரொம்ப பாசம், ரொம்ப கேர் எடுத்து பார்த்துப்பாங்க, ரொம்ப இது. ஸோ அதனால எங்கள் அப்பா எனக்கு திரும்பி வந்தால் ரொம்ப சந்தோஷம்.
நல்லா படித்து MBBS படித்து ஃப்ரீ மருத்துவ கல்விகள் பண்ணணும்.
ஃப்ரீ மருத்துவ கல்வி, அந்த பவர் வச்சுட்டு ஃப்ரீயா எல்லாத்துக்கும் மருத்துவ சேவை. சூப்பர் சூப்பர். ஓகேக்கா. பாப்பா.
நான் வந்து
அப்ப இந்த நிமிஷம் உங்களுக்கு ஒரு அல்டிமேட்டான ஒரு பவர் கிடைக்குது. அந்த பவர் யூஸ் பண்ணி உங்க லைஃப்ல ஏதாச்சும் ஒரு விஷயத்த மாத்தணும், இது நாள் வரைக்கும் நடந்த ஒரு விஷயத்த மாத்தணும்னா எந்த விஷயத்த மாத்துவீங்க?
இந்த நாள் வரைக்கும் நடந்த விஷயத்த மாற்றணும் அப்படின்னா, அதாவது நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படிங்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கணும் ஃபஸ்ட்டு, சரிங்களா? ஃபஸ்ட் அது ஒன்று. இன்னொரு விஷயம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஜாதி மதம் பேதம் எதுவுமே இருக்கக்கூடாது. ஒரே ஜாதி மட்டும்தான், ஆண் ஜாதி பெண் ஜாதி, அது ஒரு சரிங்க. வேற ஜாதிங்க இதே இருக்கக்கூடாதுங்க. ஜாதி மாறினாதாங்க நமக்கு இதாகுது. எந்த ஜாதியெல்லாம் வரலாம், ஒரே ஜாதியாக இருந்தால் இதாகும், எந்த பிரச்சனையும் இருக்காது இல்லைங்களா? அதுதாங்க.
கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்கு, அதான் கடவுள்.
என் ஃப்ரெண்டு என்னை விட்டுட்டு அவங்க அப்பாவுக்கு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடச்சிச்சுன்னு போயிட்டா.
அந்த டிரான்ஸ்ஃபர் கட் பண்ணி இருக்கலாம்.
அதனால அவளை என்னால் மீட் பண்ண முடியல. அதனால அவள் போகாம இருந்திருந்தா நல்லா இருந்துச்சு.
செம சூப்பர்.
எங்கள் அப்பா என்னை விட்டு போயிட்டாங்க. அது போய் இப்போ 15 வருஷம் ஆகுது. இருந்தால் கண்டிப்பாக எங்கள் அப்பா இப்போ இருக்கணும் என் கூட. ஏன்னா இப்போ நான் நிறைய சாதிக்கிற மாதிரி இருக்குது, அது எங்கள் அப்பா பார்க்கணும்.
போயிடாதீங்கப்பா.
நான் எப்போ உன்னை விட்டுட்டு போனேன், உனக்குள்ளதான் இருக்க. நீ யாருங்கிறத ஞாபகம் வச்சுக்க.
அப்பா கூட இருந்து அந்த மூமெண்ட்டை மாத்தி இருப்பீங்க.
இருந்தா நல்லா இருக்கும். அப்பாவை கொண்டு வந்துடணும் அந்த மாதிரி.
எங்க அம்மா சொன்னாங்க அந்த மாதிரி அவங்க வந்து பவர் கிடைச்சா போய் பார்ப்பேன்னு சொல்லிட்டு. நான் வந்து பிறந்தப்பயே தாத்தா அப்பா ஏன்னா என்னை அவங்களுக்கு என்னை பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அம்மா அந்த மாதிரி சொல்றதுனால எனக்கும் போய் அவங்கள பார்க்கணும்னு ஒரு ஃபீலிங் இருக்கும். தாத்தாவா நம்ம போய் அவங்கள பார்த்தா நல்லா இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அந்த மாதிரி பவர் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா போய் பார்ப்பேன். அதே மாதிரி கிடைச்சிச்சுன்னா ஸ்டெடியில நல்லாவே கொஞ்சம் எஃபெக்ட் போடுவேன். அந்த மாதிரி பவர் கிடைச்சிச்சுன்னா இப்போ ப்ரெசென்ட்ல அதை போடுவேன். அந்த மாதிரி.
ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் விஷயம் நான் என்னன்னு சொல்லுவேன்னா, ஒரு பவர் கிடைச்சேன்னா குழந்தைங்க கையில ஃபோன் போகாத மாதிரி.
செம்ம பவர், செம்ம பவர்.
அந்த மாதிரி மாத்தணும்னு நினைப்பேன்.
நேற்று மன்மோகன் சிங் காலமானாரு, அதை மாத்திருப்போம் ஃபர்ஸ்ட். அது மாத்திரம் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு, அது மாத்திரம் நல்லா இருக்கும்.
இப்போ உங்க லைஃப்ல ஒரு பவர் கிடைக்குது, அந்த பவரை யூஸ் பண்ணி உங்க லைஃப்ல நடந்த ஒரு விஷயத்த மாத்தணும்னா எந்த விஷயத்த மாத்துவீங்க?
2019 வேர்ல்டு கப்ல தோனி ரன் அவுட் ஆனதை போய் மாத்திருவாங்கக்கா. அதுக்கப்புறம் அந்த மேட்ச் ஜெயிச்சு இந்தியா வேர்ல்டு கப் ஜெயிப்பாங்க.
அந்த அளவுக்கு டோனியை பிடிக்குமா?
ஆமா, அவ்வளவு பிடிக்கும் எனக்கு.
பெருசாகி கலெக்டர் ஆகணும்.
கலெக்ட்.
என்னோட ஹஸ்பண்ட் என் கூட ஃபுல் டே டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், ஜாலியாக இருக்கணும். எங்களுக்கு மட்டும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். எப்போ பார்த்தாலும் ஒர்க்கு ஒர்க்குன்னு ஒர்க்லேயே இருக்காரு.
அப்புறம் எப்படி ஃபுல்லா கூட்டிட்டு வந்து உங்களை காட்டுறது?
நாங்களே இப்போ 7 o'clock சொன்னாரே பார்த்தீங்களா, 8 o'clock கூப்பிட்டு வந்திருக்காரு. இந்த மாதிரி தான் லைஃப் ரன் ஆயிட்டு இருக்கு.
ஒர்க்கும் உங்களுக்காக தானே பண்றது?
இல்லை இல்லை, எங்களுக்கு ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் ஒர்க்கு.
ஓ, ஒரு மேஜிக் இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் உங்க வேலைக்கு தான் ஆப்பு வைப்பாங்க.
எங்க ஹஸ்பண்ட் எனி டைம் எங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஜாலியா இருக்கணும், ஃபேமிலி ரன் பண்ண.
அப்படி அப்படி.
நாங்க ஜாலியா இருந்தோம், எங்க மனசு நல்லா இருந்தா தானே எங்க ஹஸ்பண்ட் நல்லா இருக்க முடியும். அந்த மாதிரி.
ஓ, அவரோட டைம் இருந்துகிட்டு நீங்க யூஸ் பண்ணிப்பீங்க.
ஆமா, அந்த மாதிரி.
சூப்பர் சூப்பர்.
ஓகேவா?
நீங்கனா
ஒண்ணு இல்லைங்க.
சொல்லுங்க, பரவாயில்ல சொல்லுங்க.
ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை.
ஏங்க அவங்க யூடியூபுக்கு கேக்குறாங்க.
இல்ல, ஒண்ணு இல்லை,
ஏதாச்சும் ஒரு விஷயம் இருக்கும்ல.
இல்ல, ஒண்ணு இல்லை.
அவ்வளவு எதுவுமே இல்ல. அப்ப எல்லாமே உங்களுக்கு சூப்பரா அமைஞ்சிருக்கு. சரி, ஓகே.
எங்க பேபி, நீங்க சொல்லுங்க பேபி, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க.
உனக்குடா?
எனக்கு
அமைதியா இருங்க, சொல்லுமா.
அம்மா எனக்கு டெய்லி பார்க்கு கூட்டிகிட்டே போயிட்டே இருக்கணும்.
மேஜிக் வச்சு பார்க் கூட்டிட்டு போக வச்சிருவீங்க.
நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும் சொல்லு. ஏதோ ஒண்ணு.
டாய்ஸ் வாங்கிக்கிறேன்.
டாய்ஸா? ஃபுல் அண்ட் ஃபுல் டாய்ஸ் கூடயே இருக்கணுமா?
இப்போ ஒரு ஜென்ரேஷன் கேப் இருக்குல்ல, ஒரு சில கல்ச்சர் நம்ம தமிழ்நாட்டுலன்னு ஃபாலோ பண்ணது, நம்ம இந்தியாலன்னு ஃபாலோ பண்ணது நிறைய விஷயம் இப்பெல்லாம் மாறிடுச்சு. ஒரு பவர் கிடைச்சா எல்லாரோட மைண்டுக்குள்ளேயும் போய் அதை மாத்திடுவேன். அதுதான் ரொம்ப ரொம்ப இப்பத்தி ஜென்ரேஷன் மிஸ் பண்ற விஷயம், ரைட்? அது கல்ச்சர்
கல்ச்சரை மாத்துவீங்க.
இப்ப கல்ச்சர் நிறைய மாறிடுச்சு, சோசியல் மீடியாவா போயிடுச்சு,
ஆமா, நிறைய மாறிடுச்சு. ஆமா, போன் இல்லைன்னா எதுவுமே இல்லைங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
எதுவுமே இல்ல. ஈவன் குழந்தைங்களுக்கு கூட.
ஓ.
இல்ல, எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பவர் இல்லாத இருக்கிறதே பரவாயில்ல தான். ஏன் அப்படின்னா எதுவுமே சுவாரஸ்யம் இல்லாம போயிடும். அந்த பவர் கிடைச்சதுன்னா ஏதாவது மாத்தி அது சுவாரஸ்யம் மிஸ் ஆயிட்டு அடுத்தது என்ன அப்படின்ற அப்படி இருந்தாதான் லைஃப் சுவாரஸ்யமா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓ, பவரே வேணாம், டென்ஷனோடய சுத்தணும். ஓகே, நான் வேற எந்த விஷயமும் இதை மாத்திருக்கலாம், என் லைஃப்ல நல்லா இருந்திருக்கும் அப்படின்லாம் எதுவுமே இல்ல.
இப்படி பார்த்தா மேரேஜை தான் மாத்தணும்.
பாத்துக்கோங்க, வீட்டுக்கு போய்
நிறைய டிவி, மொபைல்ஸ் அந்த மாதிரி தான் இருக்காங்க. ஸோ அது வந்து இல்லாம குழந்தைங்களை வந்து நம்ம கொண்டு வரணும். அதுக்காக தான்.
நெட்வொர்க், சோசியல் மீடியா எதுவுமே இல்லாம
நெட்வொர்க், சோசியல் மீடியா இருக்கு. அதுல ப்ளஸ்ஸும் இருக்கு, மைனஸும் இருக்கு. அதுல இருக்கிற மைனஸை விட்டுட்டு ப்ளஸ் பாயிண்ட் மட்டும் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து அதிகமா அந்த இதை யூஸ் பண்ணாம நம்ம அவங்கள கண்ட்ரோலா கொண்டு வரணும்.
அந்த மாதிரி.
அந்த மாதிரி.
கண்டிப்பா முதல்ல மொபைல்ஸ் எல்லாத்தையுமே இது பண்ணணும். ஏன்னா பசங்க எல்லாருமே மொபைல் நோண்டிட்டு இருக்காங்க, கொஞ்சம் வெளியெல்லாம் வரவே மாட்டேங்கிறாங்க.
சின்ன
அதனாலதான்
குழந்தைங்கள்ல இருந்தே இப்ப வந்து மொபைல் காட்டாதான் சாப்பாடே சாப்பிடுறாங்க.
நாம இருக்கும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா வெளியே வந்து விளையாண்டுருப்போம்.
இது நாம பண்ற தப்புன்னு சொல்லலாம்ல, பவரை விட எல்லாரும்
மேபி.
எல்லாமே நாம பண்ற தப்பு தான் முதல்ல. இதெல்லாம்
அவங்கள ஃபர்ஸ்ட் போன் தான் பவரை வச்சு போனே இருக்க கூடாது.
நாம யூஸ் பண்ற பார்த்து தான் நம்ம குழந்தைங்களே பார்த்து பார்த்து யூஸ் பண்றாங்க. நாம குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணா வந்து குழந்தைங்களே வந்து நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க.
ஸோ அது இல்லாம மொபைல் நெட்வொர்க் அதுல இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட் மட்டும் சொல்லி கொடுத்து ஃபோனே அப்படி அப்படி அடிக்ட் ஆகாம அதுல இருந்து வெளியே கொண்டு வரணும் குழந்தைங்களை.
இப்ப இருந்தே பாருங்க, இப்ப நான்
எங்கள் விஷயத்தில் நான் வந்து என்னுடைய பிஸ்னஸை வந்து பெரிய லெவலில் வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் மாற்றலான் இருக்கேன்.
டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல மாத்திடுவீங்க.
மாற்றலான் இருக்கேன்.
வேற?
வேற எங்கள் பாப்பாவை பெரிய டாக்டராக படிக்க வைக்கலான்னு இருக்கேன். இப்போ MBBS படிக்கிறாங்க, அடுத்து MD படிக்கலாம், MS படிக்க வைக்கலாம், அந்த மாதிரி இருக்கேன். அதே மாதிரி எங்கள் பையனையும் அந்த மாதிரி பண்ணலான்னு இருக்கேன். அதே போல் ஃபேமிலியை வந்து அபிவிருத்தி பண்ணி பெரிய லெவலில் கொண்டு வரலான்னு இருக்கேன்.
முழுக்க முழுக்க ஃபேமிலி அப்படிங்கிற இதுலயே இருக்கிறாரு.
ஆமாம், ஃபேமிலி தான் தேவை.
ஒரு குடும்ப தலைவன்னா ஃபேமிலி தான் அவருக்கு எப்பயுமே.
ஃபேமிலி தான் வேணும்.
Thank you, thank you.
School, college and babies moment தான்.
பேபிஸ் மெமரிஸ் தான்.
பேபிஸ் தான், பேபிஸ். ஏன்னா எந்த ஒரு டென்ஷன், எந்த ஒரு இதுவுமே இல்லை, நல்லா ஃப்ரீயா அவங்க மாதிரி லைஃப்ல.
வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், கமிட்மெண்ட் எதுவுமே கிடையாது.
ஆமா, எந்த கமிட்மெண்ட்டும் கிடையாது, எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் கிடையாது. ஃப்ரீயா அவங்க பாட்டு விளையாடலாம், சாப்பிடலாம், தூங்கலாம்.
தூங்கலாம், வடிவேல் மாதிரி தான். சரி, அந்த மாதிரி உங்களுக்கு ஸ்கூல் மெமரிஸ் தான்.
School and college, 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 college memories.
ஸ்கூலா காலேஜா? college, college தான். அதுலயே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற.
ஆமா.
நாங்க பாத்தீங்கன்னா எங்க வீட்ல 4 பேருமே நாங்க பொட்டை பிள்ளைங்க தான், பசங்க கிடையாது. அப்போ நிறைய ப்ராப்ளம் வந்து நாங்க வந்து பார்த்துருந்தோம். சின்ன வயசுல இருந்தே நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம். அப்போ வந்து ஒரு அண்ணன் இல்லையே அப்படி சொல்லிட்டு நாங்க நிறையவே எங்கிருக்கோம். நாங்கெல்லாம் உள்ள பூந்து நிறையா கதவை சாத்திட்டு தான் அழுந்தே இருக்கோம் நாங்க, அண்ணன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருந்துன்னா ஒரு அண்ணன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். மாத்தணும் அப்படின்னா அப்பா அம்மாவுக்கு ஒரு அண்ணன் பையன் பிறந்திருக்கலாம்.
நமக்காக ஒரு அண்ணன் வீட்டுல நம்ம சப்போர்ட்டா எல்லாத்துக்கும் அந்த மாதிரி.
அண்ணன் வேணும், அது அந்த பவர் கிடைச்சிருந்தா நான் போய் மாத்திருக்கலாம். ஒரு அண்ணன் கிடைச்சிருக்கலாம்.
அண்ணன் கிடைச்சிருக்கலாம் அப்படின்னு.
அதனால அண்ணனுக்காக நாங்க எல்லாருமே ஏங்குவோம்.
ஆமா, நானும் உங்களாட்டம் தான். எனக்கும் அண்ணன் கிடையாது. வீட்டுல ரெண்டே பொண்ணுங்க தான். அது பொண்ணுங்க இருக்க வீட்டுல தான் தெரியும் அண்ணனோட அருமை.
அதனாலே இப்ப நாங்க ஒவ்வொருத்தரா வந்து எங்களுக்கு ஒரு பையன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஒவ்வொருத்தராவே பையனுக்கு எய்ம் பண்ணி எய்ம் பண்ணி ஒவ்வொரு வீட்லயுமே 3 பேர்த்துலயுமே ஒவ்வொருத்தர் வீட்லயுமே பையன் இருக்காரு.
சூப்பர் சூப்பர். பையன் இருக்கான்.
பவரா தான் வந்து எல்லாமே நினைச்சு வளர்த்திட்டு இருக்கிறோம்.
Super super.
Alappara Kelappuram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
அலப்பற கிளப்புற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அலப்பறம் கலப்பரம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
Alappara Kelappuram சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.